இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்துவிடு, கர்த்தர் மேல உன் கஷ்டத்தை வைத்துவிடு, கர்த்தர் மேல உன்னுடைய நஷ்டம், கர்த்தர் மேல உன்னுடைய காரியங்கள் அத்தனையும் அவருடைய மேல வைத்து விடு. நீ எதுக்கு பாரத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய், கஷ்டத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோன்னா சில பேர் அழகாக சொல்லுவாங்க, பிரதர் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம், ரொம்ப நெருக்கம், என்ன செய்ய, எல்லாவற்றையும் நான் தானே சுமந்து தீர்க்க வேண்டியிருக்கிறது, என் தலையெழுத்து என்ன செய்ய? இப்படியாக அவர்கள் புலம்பிக் கொண்டு அந்த பாரத்தை அவர்களே சுமந்து கொண்டு கஷ்டத்துக்குள்ளாக கடந்து போவார்கள். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, கர்த்தர் மேல உன்னுடைய காரியங்களை வைத்து விடு, அவர் உன்னை பார்த்துக் கொள்வார், அவர் உன்னுடைய பாரத்தை அவர் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக்குவார். வார்த்தை என்ன சொல்கிறது? ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறாங்க? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாங்க, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார் பாருங்க. பாசமுள்ள தகப்பன், நம்மை அரவணைத்து செல்கிற தகப்பன். பிள்ளைகளே, நீங்க எதுக்கு நீங்க இவ்வளவு பாரத்தை சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறீங்க, வருத்தத்தோடு உங்களுடைய நாட்களை நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க? என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, ஏசப்பாவினிடத்துல வாங்க, அவரிடத்துல உங்களுடைய பாரத்தை வைங்க. அவர் உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாரத்தை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகச் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் யோசபாத் என்கிற ஒரு ராஜாவுக்கு விரோதமாக ஒரு பெரிய கூட்டம் படையெடுத்து வந்து நிற்கிறது. பெரிய பாரத்தோடு நிற்கிறான், கலங்கி போய் நிற்கிறான். என்ன செய்வதென்று கலக்கத்தோடு அவன் ஜெபிக்க தொடங்குகிறான். அவன் எப்படி ஜெபிக்கிறான் பாருங்க. இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. அப்படின்னா அர்த்தம் என்ன? என்னுடைய பாரத்தை உம்முடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறேன். இந்த பாரத்தை சுமக்க எனக்கு பலன் இல்லை, அப்படியே உம்முடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறேன் என்று அவன் ஜெபிக்கிறான். அவனுக்கு வார்த்தை, அவனுக்கு பதில் வருகிறது தீர்க்கதரிசி மூலமாக. அப்பா, யுத்தம் உன்னுடையதல்ல, அது கர்த்தருடையது. கர்த்தரே அவனுக்காக யுத்தம் செய்தார். கர்த்தரே அவனுக்கு அந்த யுத்தத்துல ஒரு வெற்றியை கொடுத்து அவனுடைய பாரத்தை அவனுடைய வாழ்க்கையை விட்டு விலகச் செய்தார். எனக்கன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட அநேக பாரத்தோடு அநேக கஷ்டத்தோடு அந்த பாரங்களை நீங்க சுமந்து கொண்டு இருப்பீங்க. இந்த நோய் என்னுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது, இந்த தரித்திரம் என்னுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது, இந்த அவமானம் என்னுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது, இந்த பாரங்களை நான் சுமந்து சுமந்து நான் இளைத்து போனேன் என்று சொல்லி கண்ணீரோடு இந்த நாட்களை நீங்க கடந்து போய் கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்காக தான் கர்த்தர் தருகிறார். என் பிள்ளைகளே, ஏசப்பா உங்களை பார்த்தா சொல்லுகிறார், என் பிள்ளைகளே நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க, உங்க பாரத்தை என் மேல வைங்க, நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன், நான் உங்கள் வியாதியை விலக்குவேன், நான் உங்கள் தரித்திரத்தை நீக்குவேன், உங்களுக்கு விரோதமாக வருகிறவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வர என்னால் செய்ய முடியும். அதுதான் ஏசப்பா, அதுதான் நம்முடைய பரம தகப்பனுடைய குணம். இந்த காலை வேளையிலும் கண்ணீரோடு இருக்கிற நீங்க அந்த பாரத்தை ஏசப்பாவுடைய பாதத்தில் நீங்க இறக்கி வைங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை, உங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமான சுகத்தை, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக எங்களை நேசித்து, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை விசுவாசித்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பாரத்தையும் உம்முடைய சமூகத்தில் அவர்கள் இறக்கி வைக்கிறபடியினால், யோசபாத்துக்கு நீங்க எப்படி யுத்தம் செய்து அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தீங்களோ அதே போல இந்த பிள்ளைகளுடைய பாரங்களை இவருடைய வாழ்க்கையை விட்டு விலக்கி சுவாமி இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.